சினிமாவில் venkat prabhu நம்ம முதல்ல chennai 28 2ல் நடிக்க கூப்பிடும்போது கூட என்னை கூப்பிட்டு எப்படி கூப்பிட்டான்னு, என்னை கூப்பிட்டதே எப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இது ஒரு ரோலு, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் மீட்டிங்லாம் எப்படி வந்து பேசுகிறீங்களோ அந்த மாதிரி பேசுனீங்கன்னா போதும், இதுதான் எனக்கு கொடுத்த ஸ்கேல். அதான் சொன்னேன், எனக்கு வாழும்போதும் கேப்டன் தான் வந்து எனக்கு வந்து கூடவே இருந்தார். அவர் இறந்ததுக்கப்புறம் அவரே போகிற இடத்துலலாம் அவர் தான் கூடவே இருந்தார். ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவர் ஜேபிஆர் சார்ட்ட போய் என்னை நண்பர் ஒருத்தர் சேர்த்து விட்டுட்டு, காடுவெட்டி கண்ணப்பன் சேர்த்து விட்டுட்டு அவர் சொன்னபோது அவர் சொன்னது அசினேட்டர் வேலை என்ன நாய் பையன் திட்டு வாங்குற வேலை. விஜயகாந்த் சார் 55 புது டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
பா.
உலகத்தில் ஒரு ஹீரோ கிடையாது. ஸோ அந்த அந்த தைரியமெல்லாம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இருந்தான். அந்த அவர்கிட்ட இருந்து சார், அவர்கிட்ட இருந்து என்ன எடுத்துட்டோம்னா தைரியமாக செய்.
இப்ப நீங்க ஒரு சொன்ன மாதிரி நீங்க அப்போ உங்க 20ல டீனேஜ் தான் 20ல இருக்கும்போது இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்க சின்ன வயசுல.
நம்ம 18 ஃபஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணுவோம், 18 வயசு. என்னுடைய ஃபஸ்ட்டு படம் சொல்லுதல் உண்மை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படத்தில் வந்து எனக்கு வந்து அந்த காலத்தில் 3.5 லட்ச ரூபா நஷ்டம். 45 வருஷம் முன்னாடி 3.5 லட்ச ரூபா நஷ்டம். ஆனால் அந்த ரெண்டு பேரும் நான் எதுனா வாப்பான்னு என்னை தூக்கி வச்சுக்காமல் இருந்தாங்கன்னா அன்றைக்கே நான் காணாமல் போயிருப்பேன். சினிமா அன்றைக்கே ஊருக்கு போயிருப்பேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து பேசுகிறதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேர் தான்.
பா.
விஜயகாந்த் சார் rawther நான் இந்த இடம் இல்லை.
இப்ப எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க கேப்டனா வந்து இந்த மாதிரி இப்படிப்பட்ட மனிதர் இப்படி பண்ணியிருக்காரு இப்படி பண்ணியிருக்காருன்னு. அவர் இருக்கும்போது இதெல்லாம் சொல்ல முட்டாங்களேன்ற வருத்தம் உண்டா? அவர் கூட இருந்து பழகின ஒருத்தரா நீங்க.
இல்லை, கண்டிப்பாக பெரிய வருத்தம் சார். அதாவது இதே சோசியல் மீடியா அவர் எப்படி வருத்தடிச்சு இப்படி எல்லாம் காலி பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஸோ சமூகத்துக்கு நடந்த ஒரு அநீதி தான் அது.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சினிமா பொறுத்த வரைக்குமே வந்து இந்த நடிகர் நடிகைகளுடைய ப்ராப்ளம் தான் பெருசாக தெரியும் பொதுவாக பார்க்கும்போது வெளியெல்லாம். ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப பாப்புலராக இருக்கிறது வந்து வெகு சிலர் தான். அதில் முக்கியமான ஒருத்தர் நீங்கள். அதாவது வெகுஜன மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு முகம் நீங்கள். T Siva sir Amma creations தான் எல்லாருக்குமே தெரியும், இவர் இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த அடையாளம் நீங்கள் ஒரு பேஷன் சினிமா இதெல்லாம் தாண்டி இந்த அடையாளம் ஒன்று இருக்குல்ல உங்களுக்கு, டக்குன்னு உங்க பேரை சொன்ன எல்லாருக்குமே தெரியும் சிவா சாரா, டக்குன்னு அந்த முகம் ஞாபகம் வந்துடும்.
ஆமாம்,
நடிக்கிறதுக்குலாம் மட்டும் சொல்றேன் நான். ஸோ இது எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது கண்டினியூஸாக வெறுமனே அதான் சொல்கிறாங்களே, இது வந்து மேபி அ சர்வீஸ் ஒரு 45 years of the industry தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறதுன்றது முக்கியம். அந்த கீப் இன் டச் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, மீடியாவோடவும் மக்களோடவும் இண்டஸ்ட்ரியோடவும் தொடர்புலேயே இருக்கிறது. நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக படம் பண்ணுறோமோ பண்ணலையோ, ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாத்தோடும் தொடர்பில் இருக்கிறது இருக்குல்ல, மீடியாவோடவும் மற்ற ப்ரொடியூசர்ஸோட நம்ம அசோசியேஷன் ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாமே என்னை வந்து it keeps me alive always. நடுவில் ஒரு 10 இயர்ஸ் படம் பண்ணல, ஆனால் கூட இண்டஸ்ட்ரியிலே இருந்தேன், வேறு வெளியே போகலை.
ம் கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி இப்போ நடுவில் கொஞ்சம் சின்ன பிரேக், இப்போ படங்கள் பண்ணலை, ஆனாலும் இண்டஸ்ட்ரியிலே இருக்கிறோம், திருப்பியும் பண்ணுவோம். அதனால் வந்து அந்த தொடர்பு இருக்கு. காரணம் இந்த உங்களுடைய கூட அந்த ஊடகங்கள் என்னை வெளியே கொண்டாந்து நிறுத்துறது அது முக்கியமான காரணம். குறிப்பாக YouTube plays a major role.
அது முக்கியமான காரணம்.
அண்ட் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு மெயினாக வந்து ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறாரு, ரொம்ப யதார்த்தமாக இருக்கு பேசுறது.
ஆமாம்.
நிறைய இன்டர்வியூஸ், நானும் நிறைய இன்டர்வியூஸ் அப்படி பார்த்துருக்கேன் உங்களுக்கு. அது இயல்புல அப்படிதானே நீங்க?
நான் அதான் சொன்னேன், இவர் நான் சினிமாவில் வெங்கட் பிரபு நம்ம முதல்ல chennai 28 நடிக்க கூப்பிடும்போது கூட என்னை கூப்பிட்டு எப்படி கூப்பிட்டான்னு, என்னை கூப்பிட்டதே எப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இது ஒரு ரோலு, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் மீட்டிங்லாம் எப்படி உட்காந்து பேசுவீங்களோ அந்த மாதிரி பேசுனீங்கன்னா போதும், இதுதான் எனக்கு கொடுத்த ஸ்கேல். அந்த மாதிரி தான் என்னை பார்க்குறாங்க. என்னை பார்க்கும்போது அந்த ஒரு கொஞ்சம் கோபமாக இருப்பான், அப்படி இருப்பான், சத்தம் போடுவான், இந்த மாதிரிலாம் இருக்குது பண்ணுறோம். அதே மாதிரி உலகம் பூரா வந்து நான் எங்கே போனேன், எந்த நாட்டுக்கு போனாலும் எங்கேயாவது ஏர்போர்ட்டில் யார் என்னை சந்திக்கிறாங்க, முதல்ல என்னை ப்ரொடியூசராக தாண்டி இந்த சில படங்கள் நடித்தவன்றதை தாண்டி வந்து என்கிட்ட கை கொடுத்தாங்க, சார் கேப்டனை பற்றி நீங்கள் பேசுனது கேட்டோம், ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லி.
கரெக்ட்.
அதான் சொன்னேன், எனக்கு வாழும்போதும் கேப்டன் தான் வந்து எனக்கு வந்து கூடவே இருந்தார். அவர் இறந்ததுக்கப்புறம் அவரே போகிற இடத்துலலாம் அவர் தான் கூடவே இருக்கார். எங்கே போனாலும் அன்பிலீவபிளாக இருக்கும். சம்மந்தம் இல்லாமல் ஒரு நாட்டில் போனால் எங்கேயோ ஓடி வருவாங்க ஒருத்தர். அது வந்து ரொம்ப வந்து சாதாரண மக்கள் தான் நிறைய பேர் வருவாங்க. வந்து இப்போ கை கொடுத்துட்டு கேப்டனை பற்றி இப்படி பேசுனீங்க, இதில் பார்த்தேன், அதில் பார்த்தேன், இதில் பார்த்தேன், அதில் வந்து வரிசையாக சொல்லுவாங்க. அது வந்து ஒரு எனக்கு அது ஒரு என்ன சொல்கிறேன்னா, அது ஒரு விதத்தில் கேப்டனை பற்றி பேசுகிற விஷயங்கள் அதில் ரொம்ப வலியோட வருத்தோட பேசியிருந்தா கூட இன்னும் அவர் புகழ் இவ்வளோ தூரம் இருக்கே, உலகம் பூரா எத்தனை பேர் இதை ரசிக்கிறாங்களே, சரி அட்லீஸ்ட் அவர் புகழை பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். அது ஒரு பெருமையாக எடுத்துக்கிறேன். அவர் இன்னும் எனக்கு கொடுத்துட்டு போன அடிஷனல் வரம்.
ஆனா உங்களை மாதிரி சில பேரால தான் வந்து அவர் ஓ இதெல்லாம் பண்ணியிருக்காரா கேப்டன் அப்படின்றது எங்களை மாதிரி ஆட்கள், அதாவது வந்து நேரடி தொடர்பு இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தான் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்,
பட் ரொம்ப நெருக்கமா பழகணும் உங்களை மாதிரி ஒரு 35 வருஷம் 40 வருஷம் கூட இருந்தவங்க வந்து சொல்லும்போது.
இல்லை கிட்டத்தட்ட அந்த மாதிரி யாருமே இல்லை இப்போ. அதுதான் முக்கியமான காரணம். அவருடைய கூடவே இருந்த நண்பர்கள்ன்ற வட்டம் யாரும் இல்லாமல் போயிட்டாங்க இப்போ. யாருமே இல்லை. அது மாதிரி நெருங்கி இப்போ ரொம்ப நெருங்கி போன காலத்தில் 1-2 பேர் தான் இருக்கோம்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி ஆனால் ரெஃபரன்ஸ் சொல்கிற கூட ஆள் இல்லை இன்றைக்கி அவரை பற்றி.
இப்போ நீங்க வந்து சினிமாவுக்கு வந்தப்புறம் கோர்ஸ் கேப்டன் சார் மேலே மிகப்பெரிய ஒரு ஒரு மரியாதை அன்பும் உங்களுக்கு உண்டு. நீங்க சின்ன பையனா இருக்கும்போது கோபியில நீங்க வளர்ந்தும் போது யாருக்கு ரொம்ப ரசிகரா இருக்கீங்க, யார் படங்கள் ரொம்ப விரும்பி பார்த்திருக்கீங்க அந்த காலத்துல நீங்க?
இல்லை சார், பேசிக்கலாக எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம திருப்பி ரஜினி ரசிகன் தான் அந்த ஸ்டேஜில்.
ஓ, அந்த டைம்ல
ஆமாம் ஆமாம். நாம் வந்து பேசிக்கலாக வந்து ரொம்ப சின்ன ரஜினிக்கெலாம் முன்னாடி யோசிச்சிங்கன்னா நான் வந்து சிவாஜி ஃபேன்ஸ்.
சிவாஜி சார்.
ஏன்னா வந்து அன்றைக்கெல்லாம் சின்ன பசங்க எம்ஜிஆர் படம் தான் பிடிக்கிறப்போ நம்ம சிவாஜி படம் தான் பிடிக்கும். எங்கள் அப்பா சிவாஜி ரசிகர், நானும் அதே மாதிரி நம்ம அவங்க இன்ஃப்ளூயன்ஸில் நம்மளும் சிவாஜியாக தான் வருவோம்.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து நம்மளை தொட்டது வந்து அவன் ஆஸ் யூஸ்வல் எல்லா யங்ஸ்டரையும் இழுத்த மாதிரி இழுத்த ரஜினி சார் தான். அதுக்கப்புறம் வந்து இவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காரடான்னு சொல்லி அவரை பிடிக்கும். பட் வந்து அவரோட பழகினதுக்கப்புறம் அவரை தவிர யாரையுமே பிடிக்கல. ஏன்னா எவ்வளோ நெருங்கி போனாலும் நல்லவராக இருப்பார்ல. சில பேர் தான் அப்படி இருப்பாங்க.
கரெக்ட்.
நீங்கள் சில நாளில் ஒரு சில பேர்லாம் பழக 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 என்னடா உள்ளுக்குள்ளே இவ்வளோ கல்மிஷத்தோடு இருக்கானே, இவ்வளோ கெட்டவனாக இருக்கானேன்னு ஒன்றுன்னா உங்களுக்கு தோணும். அவர்கிட்ட தோணவே தோணாது. அதான் விஷயம்.
ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து இயக்குனராக வர முயற்சி பண்றது, நடிகராக வர முயற்சி பண்றது, இல்லை அது எந்த துறை வேணா எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து முதலீடுன்னு எதுவும் கிடையாது. அதுக்கு வந்து ஒரு ஒரு ஆர்வம், பேஷன் டுவர்ட்ஸ் வந்துடுறோம் நம்ம. ஆனால் ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப சின்ன வயசுல 20கள்லயே வந்து அது நடக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அதான் போய் தைரியமா சொன்னா கூட வீட்டில் வந்து பணத்தெல்லாம் புரட்டி கொடுத்தா கூட ஒரு கட்ஸ் இருக்கணும் நமக்கு வந்து எப்படி துணிஞ்சு இறங்குறதுன்னு. எது உங்களை அப்படி அந்த ஃபுல்லிங் ஃபேக்டர் எது உங்களுக்கு இருந்துச்சு?
ஆமாம், அது வந்து இல்லை இல்லை இல்லை, இது வந்து இந்த கிணத்துல தள்ளி விட்ட கதை தான். யாரா தள்ளி விட்டதுன்ற கதை தான். நான் அதுக்கு வரலைங்க. நான் டைரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன். பாரதிராஜா சார் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து டைரக்டர் ஆகணும் தான் வந்தேன்.
ஆமா ஆமா,
பட் அது கால சூழ்நிலை ஒரு படம் எடுக்கலான்னு வரும்பொழுது சரி ஒன்று பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி ஒரு இயற்கையாகவே சின்ன வயசுல ஒரு துணிச்சல் அதிகம், கொஞ்சம் முரட்டுத்தனமும் இருந்ததுனால அது சாத்தியமாயிடுச்சு. சரி அதுவும் நல்லதுக்கே அப்படிங்கிற மாதிரி அந்த ரோட்டை பிடிச்சாச்சு.
அந்த ரூட்டை அப்படியே பிடிச்சாச்சுன்ற மாதிரி.
அவ்வளோ. எது கிடைச்சதோ அதை தொத்திக்கிட்டோன்றது தான் உண்மை, அவ்வளோதான். ஏன்னா சரி டவா அப்படின்னா சரி கொஞ்ச நாள் டைரக்ட் பண்ணிக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு ஆயிக்கலாம்னா அது அது வந்து இந்த புலிவால் பிடிச்ச கதையாயிடுச்சு. விட்டா கிடைச்சிடும், இல்லைன்னா துரத்தணுன்ற மாதிரியே ஓடி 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 அந்த புலிவாலோட இன்னும் இன்னைக்கு வரைக்கும் புலிவாலோட தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க இயக்குனர் ஆகணும்னு தான் வந்தேன்னு சொன்னீங்க. நீங்க இயக்குனர் இமயம் வந்து எவ்வளவு பெரிய இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருக்கீங்க நிறைய இடங்கள்ல. நீங்க முதல் வேலை பார்த்த 2 படங்கள் வந்து போட்டோகிராஃபரா இருக்கும்போது I think Karthik sir தான் உங்களோட முதல் ஹீரோ அப்படி வந்து அந்த படங்கள்ல.
ஆமாம்
ஸ்டில் போட்டோகிராஃபரா வந்து ஒர்க் பண்ணது எப்படி? நம்ம ஏன்னா ஸ்டூடியோ ஊர்ல நம்ம இருந்திருக்கோம், விதமாக போட்டோ எடுத்திருக்கோம், எல்லாம் ஓகே. ஒரு லொக்கேஷன்ல வந்து அந்த மாதிரி அந்த கார்த்திக் சார் மாதிரி ஒரு அவர் அப்புறம் தான் வந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க மெல்ல மெல்ல அவங்க.
ஆமாம், அதான் சொல்ல வந்தது. பாரதிராஜாட்ட வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகணும்னு சொல்லி வந்து போராட்டம் பண்ணி அதே பாரதிராஜா அவரை வந்து தமிழ் ஃபிலிம் ஆக்டிவ் producer அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாகவும் நான் ஜெனரல் செக்ரட்டரியாக வந்து கோர வச்சது தான் காலம், அதுதான் கடவுள். அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக வரலாம், அவர்கிட்ட செக்ரட்டரியாக வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக அசோசியேஷன் வந்து இந்த சங்கத்தில் நடந்துருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் நான் செக்ரட்டரியாக இருக்கேன். அப்படி ஆரம்பிச்சது இது. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவர் ஜேபிஆர் சார்ட்ட போய் என்னை நண்பர் ஒருத்தர் சேர்த்து விட்டுட்டு, காடுவெட்டி கண்ணப்பன் சேர்த்து விட்டுட்டு அவர் சொன்னபோது அவர் சொன்னது, அசிஸ்டன்ட் டேரக்டர் வேலை என்ன நாய் பையன் திட்டு வாங்குற வேலை, நீ தான் ஃபோட்டோகிராஃபர், என் படத்துக்கெல்லாம் நீ தான் சொல்லி, என் பத்திரிக்கைலாம் நீ தான் ஃபோட்டோகிராஃபர்ன்ட்டார். சரிம்மா, அது அப்படி தான் வந்ததை செய்வோமே, அது வேண்டாமல் போய் சுற்றுறக்கலாம் ஐடியா நம்ம யாரையுமே தெரியாது.
ஓகே,
ஒருத்தர் ஸ்டில் எடுக்குன்னு சொன்னால் இப்போ நம்ம ஸ்டுடியோவில் ஃபோட்டோ எடுக்கிறது வந்து வேறு கதை. அது ஒரு ஸ்டாண்டர்ட் லைட்டிங் கேமரா இருக்கும், செட் பண்ண வேண்டியதான், எடுக்க வேண்டியது. அது வந்து நீங்கள் ஃபிக்ஸ்ட் இப்படி வச்சிங்கன்னா 8, இப்படி வச்சிங்கன்னா 5.6, இந்த அப்பர்ச்சர்லேயே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும், எல்லாம் ரைட் இருக்கும். வெயிலில் கூட ஃப்ளாஷ் போட்டில் ஃபோட்டோ எடுக்கிற அந்த காலத்து ஃபோட்டோகிராஃபி பிளாக் அண்ட் ஒயிட்.
83 82 அந்த காலகட்டம் சொல்றீங்க இல்லையா, 80ஸ்ல.
ஆமாம் ஆமாம். அதனால் வந்து அதுக்கு வந்து அதுதான் பழகிருக்கு. இங்கே வந்துட்டு எடுன்ட்டாரு. சரி கேமராலாம் கையில் எடுத்து வந்தாச்சு.
செட்டுக்கு போனால் கேமரா போட்டால் எல்லா பக்கம் கிளார் அடிக்குது. அது வேற விதமான ஃபோட்டோகிராஃபி இல்லை. அது போட்டால் அது தூரம் வந்து அது என்னடா அது எங்கேருந்து இப்படி லைட் வருது, இப்படி லைட் வருது, எல்லாத்தையும் கட் பண்ணி எப்படி எடுக்கிறது, எங்கேருந்து எடுக்கிறது, எல்லாம் பெரிய குழப்பமாக இருந்தது. அவர் ஒரு கேமரா அசிஸ்டண்ட்டை பிடிச்சி அவர் கொஞ்சம் பழக்கம் பண்ணி அவருக்கெல்லாம் டப்பான்லாம் வாங்கி கொடுத்து அது எப்படி நான் கட் பண்ணுறது எல்லாம் சொல்லி கேட்டு அவரே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். கிளார் தெர்மாக்கோல் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி அப்புறம் அந்த ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கிறதுன்னு ஒன்று ஓடிச்சு. அது கற்றுக்கிறதுக்கான படமாக இருந்தது. எல்லாம் புதுசாக இருந்தாங்க பண்ணோம். கார்த்திக் சார் தான் ஹீரோ. அவர் பிற்காலத்தில் அவரை வச்சு நான் படம் எடுப்பேன்லாம் அன்றைக்கி ஸ்டில்லு தான் எடுத்தேன். அவரை வச்சு படம் எடுக்க போகிறோம்னு எனக்கு தெரியாது.
அந்த ஃபோட்டோஸ் ஆனால் பேப்பர்ல நீங்க எடுத்தது தான் வந்தது அப்போ அந்த படத்துக்கு எல்லாமே நீங்க பண்ணது தான்.
ஆமாம், அப்போ எல்லாம் போஸ்டர்ஸ் எல்லாமே அதுதான் வந்தது. அதில் அப்போல்லாம் நான் கார்த்திக் சார் வந்து அப்போ ரொம்ப ஒரு அவரோட கொஞ்சம் பீக் டைம் தான் அவர் கூட. ப்ளஸ் அந்த படம்லாம் அவருக்கு வந்து பெருசாக உடன்பாடு இல்லை. அந்த படம் நடிக்கிறதுலாம் அந்த ஒரு அந்த டேரக்டர் அந்த ப்ரொடக்ஷன் எதுவுமே அவருக்கு செட் ஆகலை. ஒரு வாரம் எரிச்சலில் தான் வருவார். அந்த ஜேபிஆர்ன்ற ஒரு அந்த பயத்தில் தான் வந்து நடிக்க வருவாங்க. இவர் ரொம்ப வரமாட்டாங்க. இப்போ கேமரா ஏய் ஸ்டில்லாம் தேவையில்லை போ அப்படிம்பார். தேவையில்லையா? திரும்ப அவங்க வந்து அசைன் ஆகிடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக எடுத்துருங்க, ஷோ எடுத்துருங்க, இல்லாட்டி டேரக்டர் திட்டுவார். ஏ அங்கே போனால் திட்டுவார், இவர் போனால் சார் சார் ஒரே விசில் சார், ஒரே விசில். அதெல்லாம் நடிக்கும் போதே எடுத்துடணும், தெரியுதில்ல, இவெல்லாம் தனித்தனியாக வந்து கேட்கக்கூடாது. அவர் அந்த படத்துலேயே உடன்பாடெல்லாம் நடிக்கிறதுனால வந்து அந்த கோவத்தை என்ன மேலேயும் சேர்த்து காட்டுவார். என்னடா பிரச்சனையாக போச்சு, எப்படி எடுக்குன்னு போராடி நம்மளுக்கே எடுக்கிறதா தருமாற்றம். அப்புறம் அதெல்லாம் தாண்டி போராடி எடுத்து ஒரு 2 படத்துக்கு ஸ்டில் ஒர்க் பண்ணி அது ஒரு அனுபவம்.
ஆனால் லேட்டர்ல நீங்க அஃப்கோர்ஸ் உங்களை ஞாபகம் வச்சிருந்தாரா அதுக்கப்புறமா நீங்க அவரை வச்சு படம் தயாரிக்கும் போது தெய்வ வாக்கு பண்ணும்போது சார்?
அதெல்லாம் அவரெல்லாம் சொல்லுவேன், பட் அது அவருக்கு ஞாபகம் இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா அந்த படமே ஏன்டா நடிக்கிறோன்னு தான் நடிச்சிட்டு போனார் அவர்.
ஓ ஓகே.
அது மாதிரி வந்துட்டு
அதனால பெருசாக அவருக்கு அதை பத்தி மெமரியே இல்லை அவருக்கு.
அப்படியே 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 அந்த படத்துலையா இருந்தீங்களா அவர் விட்டார். அது சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய இன்சிடென்ட் இல்லை. அதனால்
புரியுது. இப்போ நீங்க உங்களுடைய தயாரிப்புல வந்து எல்லா இசையமைப்பாளர் குடும்பம் அந்த காலகட்டத்தில் இப்போ இசைஞானிலிருந்து யுவன் சங்கர் ராஜா அவர்கள், கார்த்திக் ராஜா சார், இமான் சார், இப்போ ஜிவி பிரகாஷ் எல்லாரோடையுமே பண்ணியிருக்கீங்க நீங்க. அந்த டைம்ல இன்ஃபேக்ட் நீங்க அப்ப ஸ்டில் போட்டோகிராஃபர் பண்ணும்போது எம்எஸ்பி ஐயா கூட இசையமைச்சிருக்காங்க அந்த ஒரு படத்துக்கு இல்லையா? சங்கர் கணேஷ் சார்.
எம்எஸ்வி மியூசிக் பண்ண படத்துக்கு ஒரு படத்தில் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓ
ஜெமினி வந்து அந்த மிஸ்டர் பழனி ராமசாமி அண்டர்டேக் பண்ணும்போது அந்த அவர் ப்ரொடியூஸ் பண்ண படம் ஜனனி.
ஓகே.
அதில் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் நேதாஜின்னு ஒரு டேரக்டர் இருக்குது. அந்த டேரக்டர் வச்சு தான் நான் ஃபஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணேன்.
ஃபர்ஸ்ட் படம் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணது.
அப்போ வந்து எம்எஸ்எஸோட நிறைய அனுபவம் எனக்கு உண்டு. அவரோட கம்போசிங் போனது, அவரோட நிறைய பேசுனது. நான் பேசலை, இப்போ அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் நம்ம சும்மா இருப்போம். அவரோட வந்து டேரக்டர் ட்ராக் பண்ணது, அவர் எவ்வளோலாம் பேசுவார். எம்எஸ்வி சாரோட வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பிளாக் அண்ட் ஒயிட் சினிமாவில் ஒரு பாதி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
பா
ஏன்னா கம்போசிங் வந்து வந்தார்னா முதல்ல ஒரு 1/2 an hour Kannadasan சாரை பற்றி பேசுவார். அப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் அதை எம்ஜிஆர் சாரை பற்றி பேசுவார், வேறு ஏதோ ஒன்று பேசுவார். அப்புறம் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் நேரம் டியூன் பண்ணுவார். மறுபடியும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அந்த மூடை திருப்பி அந்த ஃப்ரெஷ்னஸ் கொண்டு வர்றதுக்காக மறுபடியும் ஒரு கதை பேசுவார். ஸோ தினமே உங்களுக்கு ஒரு 7-8 கதை கிடைக்கும் அவர்கிட்ட, சம்பவம் கிடைக்கும்.
பா
இப்படியே ஒரு 4-5 சிட்டிங் வந்து அவரோட உட்காந்ததெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
இப்போ சார் இந்த காலகட்டத்துக்கே வந்து இந்த புதியவர்களுக்கான வாய்ப்பு, புதியவர்கள் படம் கிடைக்கிறது, நிறைய விஷயங்கள் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பட் 80களில் நீங்கள் குடும்பம் வரையில் உங்களோட படங்களில் வந்து நிறைய புதியவர்கள் அறிமுக இயக்குநர்களாகட்டும், இப்போ யுவன் சார் நீங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, கார்த்திக் சார் கம்போசர் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, பவதாரணி அவங்க முதல்ல பாடின பாட்டும் உங்களோட படம் தான், ரத்னவேல் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க, இப்போ மாயி டேரக்டர் உங்களோட தான் முதல் படம் நீங்கள் தான் பண்ணீங்க, பாண்டியன் சார், சுரேஷ்
ஆமாம், நான் தான் பண்ணேன். அரவிந்தனுக்கு அது ஃபஸ்ட்டு படம் தான், நாகராஜ் ஃபஸ்ட்டு படம் தான் கொடுத்தேன்.
நாகராஜ் சாருக்குமே ஃபர்ஸ்ட் படம், செந்தில்நாதன் சார் நீங்கள் தான் முதல் படம்.
ராசியாக என்னோட படம் கொடுத்தேன். அது மாதிரி நிறைய, அதாவது
இல்லை அந்த துணிச்சல் எப்படி வருது ஒரு தயாரிப்பாளராக வந்து?
இல்லை அப்படி தான் ஆக்சுவலாக நாம் நிறைய பேர் உருவாக்கணும், புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றது தான். அதுக்கு சார் பேசிக்கலாக எனக்கு வந்து என்னோட காம்பவுண்ட் அப்படி நான் வந்து அந்த rawther films gang Vijayakanth sir 55 புது டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
பா
உலகத்தில் ஒரு ஹீரோ கிடையாது. ஸோ அந்த அந்த தைரியமெல்லாம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இருந்தான். அந்த அவர்கிட்ட இருந்து சார், அவர்கிட்ட இருந்து என்ன எடுத்துட்டோம்னா தைரியமாக செய், விழுந்தா விழுந்துட்டு போகிறோம், திருப்பி எந்திரிப்போம், என்ன ஆயிரப்போகுது அப்படின்ற அந்த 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 அவர் கொடுத்த தன்னம்பிக்கை ஒன்று, அந்த எளிமையாக இருந்துக்கோ, தலக்கணம் வந்துடக்கூடாது, இதெல்லாம் அங்கேருந்து அங்கே அந்த ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த விஷயம். என்றைக்குமே நான் இது வரைக்கும் வந்து இப்போ தான் சொல்கிறேன், திருப்பி நான் வந்து சினிமாவில் 1% கூட இது வரைக்கும் நான் சாதிக்கலை, சாதிச்சு தான் ஃபீல் பண்ணல. அது ஏன் வருதுன்னு கேட்டால் அந்த சிம்பிளிசிட்டி வந்து மைண்டுக்குள்ளே இருக்கணுன்றது கேப்டன் எங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். எதுவுமே நம்ம செய்யலை, அப்படி தான் எப்பவுமே நினைக்கணும் பாரு. நான்கிற வார்த்தை மட்டும் வரவே கூடாது, நான்கிற எண்ணம் வரவே கூடாது, அது அவரோட பாலிசி. அப்படி வந்தது தான் அந்த எல்லாமே.
நீங்க ஒரு சொன்ன மாதிரி நீங்க அப்போ 20ல டீனேஜ் தான், 20ல இருக்கும்போது இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்க சின்ன வயசுல.
ஆமாம், 18 ஃபஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணுவோம், 18 வயசு.
இல்லை காலேஜுக்கு போவாங்க, நீங்க படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
நீங்க சொன்னீங்க அது எப்படி நடந்தது, தற்செயலா கிணத்துல தள்ளி விட்ட கதை தான் சொன்னீங்க.
ஆமாம்.
பட் இருந்தாலுமே வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து கேப்டனை வச்சு நீங்க படங்கள் சொன்ன மாதிரி வந்து கோ ப்ரொடியூசர் இருந்தீங்க, அப்புறம் படமே வச்சு பண்ண ஆரம்பிச்சீங்க. தொடர்ந்து அவரோட டிராவல் பண்ணது அதான் இன்னைக்கு வரைக்குமே நீங்க உங்களுக்கு அந்த அந்த அன்பும் சரி பிணைப்பும் சரி இப்போ வரைக்கும் நீங்காம இருக்கு. கண்டிப்பா தினசரி நினைக்காம இருக்க மாட்டீங்க. ஆஃபீஸ்லயே rawther சார் போட்டோவும் சரி கேப்டனோட போட்டோவுமே இங்க இருக்கு, நினைக்காம இருக்க.
அவங்க ரெண்டு பேர்லேயும் நாங்கள் சினிமாவில் நான் ஏதுங்க சினிமாவில் இன்றைக்கே நோவேர் ஆயிருப்பேன். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் சொல்லுதல் உண்மை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படத்தில் வந்து எனக்கு வந்து அந்த காலத்தில் 3.5 லட்ச ரூபா நஷ்டம். 45 வருஷம் முன்னாடி 3.5 லட்ச ரூபா நஷ்டம். ஆனால் அந்த ரெண்டு பேரும் நான் எதுனா வாப்பான்னு என்னை தூக்கி வச்சுக்காமல் இருந்தாலும் அன்றைக்கே நான் காணாமல் போயிருப்பேன். சினிமா அன்றைக்கே ஊருக்கு போயிருப்பேன். 3.5 லட்ச ரூபாய்க்கு ஊரில் போய் தொழில் செஞ்சு சம்பாரித்து கடன் அடைக்க தான் போயிருப்பேன். நான் இங்கே இருந்திருக்க மாட்டேன்.
கரெக்ட். எனக்கு மிகப்பெரிய தொகை அது.
ஆமாங்க, நீங்கள் 35 கோடி அது.
பா Correct correct.
அன்றைக்கி நான் ஊருக்கு போய் நான் சரி பொழப்பு பார்க்கலாம், அதை வேலைக்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கலாம் அப்படின்னு போயிருப்பேன் நான். எனக்கு கடனை எல்லாம் வீட்டில் கொடுத்ததும் கொஞ்சம் பாட்டி கொடுத்ததும் தான், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தால் கூட அதை தீர்க்கணுமேன்னு என்ன வந்திருக்கும். ரெண்டு பேரும் கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு குறை வச்சு அப்படியே ரெண்டு கையில் ரெண்டு பேரும் அணைச்சி பிடிச்சி நிப்பாட்டினாங்கல்ல. முடிச்சுட்டு முதல் படம் முடிச்சுன்னு அந்த அடுத்த படத்தில் வந்து 7 லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்து என் கையில் கொடுத்தாங்க.
பூந்தோட்ட காவல்காரனுக்கு
போன இடத்துல எவ்வளோ போச்சு? 3.5, இந்த 7 வச்சுக்கோ.
பா
என்ன சொல்கிறேன், இதை மறந்துட்டு அவர் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் எவ்வளவோ கோடிகளை பார்த்துருக்கலாம், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களை பார்த்துருக்கலாம், என்ன வேணால் பார்த்துருக்கலாம். அங்கே தான் அதுதான் என்னோடய லைஃப்.
சார் இப்போ அவங்கள சுற்றி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்க அதான் யாரு என்ன என்னன்னு பார்க்காம உதவணும். அவங்க ரெண்டு பேருமே அப்படி நல்ல வேலை செய்யறாருப்பா இவர், சிவா நல்ல வேலை செய்யறாருப்பான்னு உதவுறது வேற. பட் இந்த அன்பு உங்க மேல இருந்ததுக்கு என்ன காரணம் நீங்க நினைச்சிருக்கீங்களா? நீங்க நம்ம மேல என்னப்பா இவ்வளோ அக்கறையா இருக்காங்க ரெண்டு பேருமே, இவ்வளவு அன்பா இருக்காங்க நம்மள.
இல்லை அதான் சொல்கிறேனே சார், அதான் சொன்னேன் உங்களுக்கு வந்து இந்த நம்முடைய கடவுள் வேண்டுதல் இது எல்லாத்துலேயும் நான் நம்புகிறேன் இல்லைங்களா, அது நம்ம கடவுள் நமக்கு கொடுத்த வரம். அது உனக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா நஷ்டத்தை கொடுத்து உன்னை கொண்டு நல்ல இடத்துல சேர்க்குறேன், அவங்க பார்த்துக்குவாங்க. இதுதான் எனக்கு போட்டு கொடுத்த ரூட்டு.
காலேஜ் ஃபீஸ் கட்டி காலேஜ் சேர்த்த மாதிரி.
கடவுள் எனக்கு கொடுத்த ரூட் அந்த ரூட்டு. ஆனால் அந்த அன்றைக்கெல்லாம் அந்த 3.5 லட்ச ரூபாய்க்கெல்லாம் நான் அசரவே இல்லை. நான் 3.5 லட்சம் தானே சம்பாரிச்சிடலாமே அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
ஓ,
பயம்லாம் வரல. ஆனால் அதை சம்பாதிக்கிற வழியை நோக்கி நான் போயிருப்பேனே தவிர திரும்பி சினிமாவில் வந்து எனக்கு கையில் பைசாவே கிடையாது. எப்படி சினிமாக்குள்ளே வர முடியும்? நான் வரவே முடியாது சினிமாவில். என்ன ஒன்று இது கொஞ்சம் சின்ன 2 லட்சம் 1 லட்சம் இருந்தால் கூட திருப்பி வந்து அன்றைக்கெல்லாம் 50,000 தான் சினிமா எடுத்துடலாம். அது கூட இல்லையே என்கிட்ட. அது அவங்க 2 பேர் இல்லைன்னா அன்றைக்கே நான் ஊருக்கு போயிருப்பேன். அது வந்து அதான் சொன்னேன், அது வந்து ஒன்று நம்முடைய பெற்றோர்கள் செஞ்ச புண்ணியம், நம்முடைய கடவுளோட வழி, கடவுளோட அருள், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் கொண்டு வந்து அவங்கள எனக்கு வந்து அப்படி சேர்த்து வச்சுது. நான் அவங்களுக்கு ஆளே இல்லை கூட சேர்த்து பேச வேலை செய்யறது.
அதனால தான் கேட்டேன் நான். அதனால தான் அவளை சுத்தி அவ்வளோ பேர் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
55 புதியவர்கள்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஹீரோ வந்து அது
ஆமாம். 55 இப்போ புதியவர்கள் கிட்டத்தட்ட 40 புது ப்ரொடியூசர் படம் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் டைம் என்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூசர் 40 பேருக்கு பண்ணியிருக்காரு. யாருமே சார் இன்னைக்கு வந்து ஒரு 4 படம் அன்னைக்கு ஈரோட்டில் போய் புது ப்ரொடியூசர் டேட் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் புதுசாக நீங்கள் ஐயோ வேண்டாமே, இவர் தான் ரொம்ப பழசு மாற. 4 படம் தான் நடிச்சிருப்பார், அதில் 2 படம் தான் ஹிட்டாக இருந்திருக்கும். அவரே புது ப்ரொடியூசர் பண்ண மாட்டார். நீங்கள் யாராவது ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோட போய் புது ப்ரொடியூசர் டேட் வாங்கிட முடியும் நீங்கள் இண்டஸ்ட்ரியில் சொல்லுங்கள்.
ரொம்ப கஷ்டம்.
அன்னைக்கு அப்படி கொடுத்தாரு அவர். அதான் அப்படின்னா அவர் அப்படி தான் என்ன பண்ணுமா பண்ணு. அது அப்புறம் வந்து நான் கிட்டத்தட்ட 42 கிலோ தான் வெயிட் அவர் படம் பண்ண போகும்போது.
அப்படியே
நரம்பு மாதிரி ஒன்று இருப்பேன். போயிட்டு டைரக்டர் கேட்குறாரு, என்ன புடியனாக இருக்கான், என்ன ப்ரொடியூசர்ன்றீங்க? இல்லை சார், இது நல்லா பண்ணிட்டு வர்றாரு. நான் நல்லா பண்ணிடுவேன், கண்டிப்பாக பண்ணிடுவேன் சார். அந்த நம்பிக்கை இருக்குல்ல, கொடுத்தாங்கல்ல சார். அவங்க நினைக்கிறாங்க ஜூனில் வந்தால் எவ்வளோ ரூபாய் கொடுத்தா, அன்றைக்கி 3.5 லட்சம் கொண்டாந்தீங்கன்னு எவ்வளோ பெரிய ஆளாக பார்ப்பாங்க.
கரெக்ட்.
பணத்தை கொண்டு வந்துட்டான், எடுத்துருவானா எடுத்துருவானா. அப்புறம் வந்து கொண்டு வந்தாலும் நான் வந்து அப்போல்லாம் வந்து ஒரு நண்பர் ஜெயராம்னு ஒரு நடிகர், அவர் வந்து பழைய நடிகர், அவரோட பைக்கை வந்து வாங்கிட்டு, ஒரு ஜாவா, பழைய ஜாவா பைக்கை வாங்கிட்டு அதுலேயே தான் ப்ரொடக்ஷன் பார்ப்பேன்.
ப்ரொடியூசராக இருந்துட்டு
ப்ரொடியூசர் இருந்ததுன்னா அவன் ஃபுல்லாக பைக்கிலேயே சுற்றி சுற்றி ராத்திரி அவனும் கூடவே இருப்பான் அவருக்கு. அதனால் அவருக்கு வந்து அது பிடிச்சிருக்கு, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அதனால் அவருக்கு கொஞ்சம் பண்ணலான்னு. அதனால் எனக்கு திரும்பி கொண்டு வந்து சினிமாவில் விட்டார். இன்றைக்கி இந்த இடத்துல வந்து பேசுகிறதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேர் தான். விஜயகாந்த் சார் rawther இல்லாமல் நான் இந்த இடம் இல்லை.
நீங்க rawther சாரை பத்தி என்ன, கேப்டனை பத்தி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. மீன் கூட பழகினவங்க. அஃப்கோர்ஸ் நீங்க ரொம்ப நிறைய சொல்லியிருந்தீங்க. பட் முக்கியமா rawther சாரை பத்தி நிறைய எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் உங்க மூலமா தான் தெரிய வந்தது. அவரு
ஆமாம் சார், rawther நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப பழைய பத்திரிகையாளர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பேருக்கு தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது. ரொம்ப தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி. அது ஏன்னா பெரிய லெஜண்ட் சார் அவர்.
ஏன்னா ஒரு ரொம்ப நெருங்கிய நண்பர், தயாரிப்பாளர், கேப்டனுக்கு வலதுகரமா இருந்தார் இப்படின்னு மேலோட்டமா தான் எங்களுக்கு தெரியுமே தவிர அவர் இவ்வளோ பண்ணிருக்காரு, இவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காரு கேப்டனுடைய வளர்ச்சிக்கு அப்படின்றது வந்து உங்க மூலமா தான் தெரிய வந்தது எங்களுக்கு.
இல்லை இல்லை, அதான் சொன்னேன், எவ்வளவு தூரம் அதாவது கேப்டனுக்கு வந்து rawther வந்து கேப்டன் வாழ்க்கையில் மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் இல்லாமல் இவர் இல்லவே இல்லை, கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக வந்து ராவுத்தர்னு ஒருத்தர் இல்லாமல் இருந்தால் கேப்டன் வந்து சினிமாவில் இவ்வளோ தூரம் வந்திருப்பாரான்றது ஒரு கேள்விக்குறி தான்.
அந்த அந்த அழகா அதை வடிவமைச்சு கொண்டு போறது இல்லையா?
ஆமாம்மா, அதெல்லாம் அந்த ரூட் பெரிய சாணக்கியன் அதெல்லாம். அப்புறம் வந்து விஜயகாந்துக்கு அப்படின்னு யோசிச்சாருன்னா அவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவார். எந்த கடையை வேணால் வெட்டி எந்த கடையை வேணாலும் தூக்கி போடுவார், அதெல்லாம் செய்வார். அவர் வந்து அவருக்கு வந்து ஃபோக்கஸ்டு விஜயகாந்த், அவனை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருப்பார். அந்த வேலையை அவர் மிகச்சிறப்பாக செஞ்சார். அப்படி ஒரு நண்பன் இல்லாமல் இவர் வந்திருக்க முடியாது. நான் விஜயகாந்த் சார் பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதுலேயும் அதிகமாக தலையிட மாட்டார். ரொம்ப ஓவராக எதுலேயும் யோசித்து கன்ஃபியூஸ் ஆகிக்க மாட்டார். நான் நடிகன், நான் போகிறேன், நடிக்கிறேன், வர்றேன், அதில் அவர் அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பார். இது சம்பளம் எவ்வளவு, வியாபாரம் எவ்வளவு, எதை கொடுக்கணும், எதை வாங்கணும், இது எப்படி படம் எடுக்கிறது. அப்புறம் உலகமான ஒரு படம் எடுக்கலன்னு வச்சுங்களேன், அவர் அந்த ஸ்டார் ஸ்டேட்டஸ்க்கே வந்திருக்க மாட்டார். ஏன்னா ராவுத்தருக்கு வந்து பெரிய ஆசைன்னா வந்து ரஜினி கமலுக்கு அப்புறம் விஜயகாந்த்ன்ற பேரை சொல்ல வைக்கணும், இதுதான் அவருக்கு டார்கெட்டு.
இந்த மும்மூர்த்திகள் வந்ததுக்கு வந்து சொன்ன மாதிரி
அது மாதிரி சொல்லும்போது அந்த ரேஞ்சுக்கு ஒரு படம் பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் அந்த காலத்தில் வந்து உழவன் மகன் ஒரு படம் பண்ணார்.
இல்ல, அந்த தீபாவளி ரேஸ்ல
அந்த உழவன் மன்ற படத்துக்கு வந்து ஆபாவனனே செலவு கஞ்சாதவர், இவரும் செலவு கஞ்சாத ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து செல்லி செய்யுங்க ஆபா, செய்யுங்க ஆபா, நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்கன்னு எடுத்துக்கணும் தான் அன்னைக்கு வந்து ஒரு தீபாவளி ரேஸில் கொண்டாந்து மனிதன் முன்னாடியும் நாயகன் முன்னாடியும் கொண்டாந்து உழவன் மகனை நிறுத்துறாருன்னா அது rawther.
நாயகன்
அந்த படத்தோட மொத்த கிரெடிட் ராவுத்தரை தவிர யாருக்குமே கிடையாது.
அரவிந்த் சாரே ஒரு வாட்டி பேசும்போது சொல்லியிருந்தார், அந்த ரேக்லாக் வந்து அதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாதுப்பா, அது வந்து எல்லாம் வியந்து பார்ப்பாங்க, அதுக்கு அவ்வளோ செலவு, யோசிக்காம பரவாயில்ல பண்ணுங்கன்னு சொல்லி அலோவ் பண்ணாங்க, நடந்திருக்காது. அது ஐடியாஸ் யோசிக்கலாம், பட் அதுக்கு செலவு பண்ணணும்,
அதான் சொல்கிறேன் சார். அப்போ ராவுத்தருக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷனு செலவு அதெல்லாம் கணக்கு கிடையாது. விஜயகாந்த் வந்து கொண்டாந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக நிறுத்திடணும், சினிமாவில் வந்தாண்டா அப்படிங்கிற மாதிரி நிறுத்திடணும். அந்த டாப் ஹீரோஸ் அப்படின்னா அது சொன்ன மூணாவது ஆளே அவன் நிற்கணும். அப்புறம் வாழ்க்கையில் அதுக்கு மேலே தாண்டணும்னு ஒரு ஆசையெல்லாம் இருந்தது. அந்த கிராஃபை கொண்டாந்து நிறுத்திட்டார் அட்லீஸ்ட்.
அது மிகப்பெரிய பங்கு இல்லையா அவருக்கு.
பெரிய பங்கு rawther இல்லாமலாம் விஜயகாந்த் சாரோட ஃபிலிம் கேரியர் கண்டிப்பாக கிடையாது.
அது நீங்கள் வந்து அதே காலகட்டம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. அஃப்கோர்ஸ் உமை வழிகள் வந்து கேப்டன் அவர்கள் அவங்களோட ஆபாவாணன் சாரோட படம் நடிச்சாரு. அந்த செட்டே புதுசு. நீங்கள் எல்லாரோடையுமே இப்போ ஆர்கே செல்வமணி சார் ஆகட்டும், உதயகுமார் சார் ஆகட்டும், எல்லாரோடையுமே நீங்களும் பணிபுரிஞ்சிருக்கீங்க. உங்களோட உதயகுமார் சார்லாம் தயாரிச்சிருக்கீங்க, படம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், உதயகுமார் என் கம்பெனிக்கே படம் பண்ணியிருக்காரு.
அந்த புது பாய்ச்சல் எப்படி இருந்தது? நம்மளும் நீங்களும் அதே மாதிரி அதே வயசுல இருக்கிற ரத்தம் தான் நீங்களுமே அப்ப.
ஆமாம், இல்லை அதான் சொல்கிறேன் சார், எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்பில் சந்திக்கிறோம், ஒரே மாதிரி வர்றாங்க. ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து புது தாட்ஸோடு வர்றாங்க. அது ஆரோக்கியமாக இருந்தது அந்த பீரியடில். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஃபிலிம் இன்ஸ்டியூட் பேர்லேருந்து நிறைய பேர் காலி பண்ணிட்டாங்க, அது ஒரு விஷயம். பட் அது வித்தியாசமாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து கேப்டன் வந்து கரெக்டாக வந்து அந்த காரணம் என்ன, அவர் வந்து பெருசாக வந்து எனக்கு பெரிய டேரக்டர் வேணும், பெரிய ஹீரோயின் வேணும், பெரிய இது வேணும்னு கேட்கவே மாட்டார். அவர். எனக்கு என்ன வியாபாரமோ அதுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் செய்யுங்கப்பா, அதிகமாகலாம் செஞ்சு மாட்டிக்காதீங்க, என்னால் நீங்கள் யாரும் சிரமப்படக்கூடாது, அது தெளிவாக சொல்லுவார். அந்த மாதிரி Ibrahim rawtherும் எதுக்கு தேவையில்லாமல் வந்து ஹீரோயின்லாம் போகிறீங்க, 2 லட்சம் 3 லட்சம் அதெல்லாம் வேணாம், 25,000 ஒரு பொண்ணு போடுங்க போதும். அன்றைக்கி இருந்த பட்ஜெட்டில் எனக்கு பெரிய ஹீரோயின் மாதிரி ஒரு ஹீரோயின் 2 லட்சம் 3 லட்சம் கேட்குன்னு சொன்னால் அதெல்லாம் போடாதீங்க, 25 50 பாருங்கள், சின்னதாகிற படம் ஹீரோயின் போட்டால் போதும். அண்ணன் படம் தான் விஜய் பக்கம் தான் படத்துக்கு ஆடியன்ஸ் வர்றாங்க, அந்த ஹீரோயின் பக்கம்லாம் வரல, நீங்கள் போட்டுருக்க போதும்.
ம்.
ஆக்ஷன் படம் தான், இதுக்கு தேவையில்லாமல் நீ ஹீரோயின்லாம் செலவு பண்ணுறீங்க, அது ஒரு ஃபைட்டை நல்லா எடுத்துகிட்டு போங்கன்னு.
<laughs>
அதே மாரி கேப்டன் ஏதோ ஒரு படத்தில் அந்த அந்த ஹீரோயின் நல்லா இருக்குது, அது ஒரு பெரிய ஹீரோவில் நடிக்குதுன்னு ஆசைப்படுறேன், ஏய் சும்மா இருப்பா, விரல கேத்து பிக்குன்னு தான் உன்னோட வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஆர்டிஸ்ட் போட முடியும், கண்டதெல்லாம் கேட்காத நீன்று.
<laughs> அதை கேட்டுக்கிறாரு பாருங்களே அவரு.
சரிப்பா சரிப்பா, அதுக்கு மேலே அவர் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு தலையிடும் கிடையாது. இந்த லைஃப்பில் கிடைச்சிருக்கு எந்த டேரக்டர்ட்டையுமே இந்த ஷார்ட் எதுக்கு இந்த டைலாக் எதுக்குன்னு அவர் கேட்டதே கிடையாது. அது அவங்க வேலை அவங்க செய்யட்டும், என் வேலையை நான் செய்கிறேன்.
rawther சாரும் விஜயகாந்த் சாருடைய நட்பை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு பேக் போனாக இருந்திருக்காரு அவருடைய சினிமா கரியர் பொறுத்த வரைக்கும்னு சொல்லி. அவருடைய இழப்பப்ப கேப்டன் எப்படி இருந்தா, என்ன மனநிலையில் இருந்தாரு? நீங்க கூட வந்து பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இடையில அவங்களோட பிரிவு ரெண்டுமே நீங்க சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நட்பு வந்து ஒரு காலத்துல வந்து பிரிஞ்சுட்டாங்க.
இல்லை பெரிய இல்லை சார். அதாவது rawtherுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சு. ஒரு நாள் நைட்டில் நான் தான் போயிட்டு அவர் காரில் ஏற்றி கொண்டு போய் ஸ்கேன் சென்டரில் நானும் டாக்டர் KM Balasubramanian இருக்கார், ஃபேமிலி டாக்டர், கேப்டனுக்கும் அவர் தான் ஃபேமிலி டாக்டர். அவர் கூட போயிட்டு காரில் ஏற்றிட்டு போய் நைட்டில் 11 மணிக்கு ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு டாக்டர் சொல்லிட்டு சார் ரொம்ப வெரி சீரியஸ், இம்மிடியட்டாக வந்து நம்ம சிங்கப்பூர் ஷிஃப்ட் பண்ணி ஆகணும், ரெடி பண்ணி ஆகணும் வரேன்னு சொல்லிட்டு உடனே அவர் பாஸ்போர்ட்டில் இல்லாமல் இருக்கார், எங்கேயுமே போனதில்லை. பாஸ்போர்ட் எடுக்கிறதுலாம் ஏற்பாடு பண்ணி போது கொஞ்சம் முடியாமல் போது திருப்பி கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. சேர்த்து 2 டேஸில் அன்றைக்கி தான் நான் பார்த்துட்டு வர்றேன், மறுபடியும் நெக்ஸ்ட் டே போகலான்னு போகும்போது கோமா போயிட்டார். அப்போ தான் கேப்டன் சொன்னதுக்கப்புறம் கேப்டன் வந்து பார்க்குறாரு.
பார்த்துட்டு கோமால் இருக்கார் அவர். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் சந்திக்கலை, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையே இல்லை, நடுவில் ஒரு இடைவெளி. வந்து பார்த்துட்டு, டே இப்ராஹிம் இப்ராஹிம் விஜய் வந்திருக்குண்டா, விஜய் வந்திருக்குண்டா, இப்ராஹிம் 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 போட்டு உழுக்கிறார். அப்படியே அப்படியே பசுமையாக ஞாபகத்தில் இருக்கு. அப்படியே அப்படியே கண்ணிலேருந்து தண்ணி மட்டும் அவருக்கு சொட்டு சொட்டாக விழுகுது rawther கண்ணிலேருந்து. நினைவில்லை, அந்த உள்ளுணர்வுக்கு தெரியும்னு சொல்லுவாங்களே, கோமால ரியாக்ட் தான் பண்ண முடியாது, பட் உள்ளுணர்வுக்கு தெரியும். தண்ணி வருது, ஒரு கண்ணுக்கு தண்ணீரை தொடச்சி விட்டு தொடச்சி விட்டு, டே இப்ராஹிம் முழிடா, முழிச்சு பாடுறா முழிச்சு பாடுறாங்கிற முடியவே இல்லை. இவரும் அழுதார். அதான் கடைசியாக அவரை பார்த்தது. அப்புறம் ஒரு 2 நாளில் தவறிட்டார். அது கண்டிப்பாக அது மனசை கேப்டனை பெரிய லெவலில் பாதிச்சிருக்கும். என்ன என்ன மன வருத்தங்கள் வந்தாலும் கூட வாழ்ந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் மறக்க முடியாத ஒன்று. கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டாங்க. அவர் இழந்தது இவருக்கு இழப்பு, இவர் இழந்தது அவருக்கு இழப்பு.
ஒரு காலகட்டத்துக்கு கடைசி ஒரு 10 வருஷத்துல அதுக்கப்புறமா வந்து சோசியல் மீடியாலாம் வந்த அப்புறம் நிறைய விஷயங்கள் எதிர்மறை நடக்கும்போது உங்களை ஆட்கள் மூலமா தான் தெரிய வருது நமக்கு இந்த விஷயங்கள்லாம். இப்ப எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க கேப்டனை வந்து இந்த மாதிரி இப்படிப்பட்ட மனிதர் இப்படி பண்ணியிருக்காரு இப்படி பண்ணியிருக்காருன்னு. அவர் இருக்கும்போது இதெல்லாம் சொல்லாம விட்டாங்களேன்ற வருத்தம் உண்டு. அவர் கூட இருந்து பழகின ஒருத்தரா கேட்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாக பெரிய வருத்தம் சார். அதாவது இதே சோசியல் மீடியா அவர் எப்படி வருத்தடிச்சு இப்படி எல்லாம் காலி பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம். நம்ம அது வந்து ரொம்ப சமூகத்துக்கு நடந்த ஒரு அநீதி தான் அது. அவர் அப்படி பண்ணிடக்கூடாது. அவர் வந்து அவர் நியூராலஜிக்கல் டிசார்டர் வந்து அவர் உடம்பு ஹெல்த் சரியில்லாமல் அவர் கஷ்டப்படும் போது அதையெல்லாம் போதைன்னு மாற்றினாங்க பாருங்க. எல்லாரும் குடிச்சிட்டார் குடிச்சிட்டாரு. இல்லை சரி சரி, காலம் வந்து அவர் போனதுக்கப்புறம் தான் அவர் தெரிஞ்சுக்கணுன்ட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி வந்த கூட்டம் என்ன கூட்டம்?
அதான் சொல்றேன்.
செத்த பண்ணி கூட்டம் வந்துச்சுங்க. அப்புறம் வருஷம் பூரா கூட்டம் வந்துச்சுங்க. முதல் வருஷம் கூட்டம், ரெண்டாவது வருஷம் என்ன கூட்டம்? அந்த ரெண்டாவது வருஷம் கூட்டம்ன்றது 100% ஆர்கானிக் க்ரௌட். யாரும் யாரையும் கூப்பிடல, யாரும் யாரையும் கூட்டிகிட்டு வரல, யாரும் யாரையும் கூப்பிடல, யாரும் யாரையும் கூட்டிகிட்டு வரல, தானாக வருது.
கட்சிக்கு அப்பாற்பட்டு வராங்க எல்லாருமே வந்து.
எப்படி வருது? அதுதான் வரும். வாழ்ந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் தான். அந்த கூட்டம்லாம் இன்றைக்கும் அந்த இடத்துல போய் நின்றுட்டு குடும்பம் குடும்பமாக வந்து வீட்டிலேருந்து சாப்பாடை செஞ்சு கொண்டு வந்து அந்த இடத்துல போட்டு போகிறாங்க. யார் அந்த எண்ணத்தை உருவாக்கணும் அவங்களுக்கு? வந்து பாருங்கள், ஒரு டிவி ஷூட்டில் வர்றாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தையோடு வர்றாங்க. ஒரு தூக்கு பாத்திரத்தில் சாப்பாடு கொண்டு வந்து அதை தொன்னை கொண்டாந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து தர்மம் பண்ணணும்னு தோணுது அவங்களுக்கு. சரி ஆயிடுச்சு.
மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிடுது அந்த இடம் வந்து. ஆமா
அதை எப்படியோ வந்து அந்நியார் அவர்களுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். அது என்ன சொன்னால், கேப்டன் ஆலயம்னு பேர் வச்சாங்க, அது ஆலயமாகவே ஆயிடுச்சு. எப்படி பாருங்க, யார் எவ்வளோ பேருக்கு ஆலயம்னு பேர் வரும் பாருங்க.
கரெக்ட்.
சமாதின்ற பேரை ஆலயமாக மாறுறது எவ்வளோ பேருக்கு மாறும். இன்றைக்கி அங்கே வர்றாங்க சார், நிறைய பேர் அங்கே வந்து மொட்டை அடிச்சுக்கிறாங்க, குழந்தைகளை ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, காது குத்திக்கிறாங்க.
ஆமாமா.
அவருடைய நினைவில் நிறைய பேர் அங்கே வந்து சாப்பாடு போடுறாங்க. அவங்கவுங்க வீட்டில் கல்யாண நாள், பிறந்த நாள், குழந்தைகளுக்கு பிறந்த நாள் அங்கே வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு போகிறாங்க. ஸோ அது என்ன இடமா மாறுது பாருங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில்.
ம்.
அதுதான் புண்ணியன்றது. செத்துக்கிட்டும் சோறு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எப்படி பண்ணுவீங்க நீங்கள்? இருக்கும்போதெல்லாம் சோறு போட்டீங்க, செத்தும் சோறு போட்டீங்கன்னா அதான வாழ்க்கை. அது காத்தால போயிரு 11 மணிக்கு நின்னா யாராவது வந்து கொஞ்சம் பேர் சோறு போடுவாங்கப்பாங்க.
உண்மை.
இது வந்துருச்சா இல்லையாங்க?
பா.
அவங்க கட்சி சார்புலையும் தர்றாங்கன்னு ஒரு பக்கம், அதை தாண்டி ஏதோ நடந்துக்கிட்டே இருக்குங்க. பெரிய விஷயம்.
இதெல்லாமே அவர் இருந்த காலத்துல அவர் பண்ண கொடை தான் வந்து அப்படியே கடைக்கு திருப்பி
அவ்வளோதாங்க. சரி, அது தர்மம் தலையை காப்பாற்றலை, அட்லீஸ்ட் ஒரு புகழையாவது காப்பாற்று.
வழக்கம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.